வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் உமா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று நாட்களாக அவர் தான் தலைப்புச் செய்தியா இருக்காரு. அண்ணா எங்க போறாரு, வராரு, ஒசூர்ல இருக்காரு, தருமபுரியில இருக்காருன்னு கிட்டத்தட்ட இந்த வழக்கு விசாரணைக்கு அவர் ஒசூர்ல இருந்து கிளம்புறது பின்னாடியே லைவ் பண்ணிட்டு வர்ற அளவுக்கு சீமான் தான் பேசு பொருளாக இருக்காரு. ஒரு வழக்கு, அந்த வழக்குல நேற்று ஆஜராக வந்தாரு. முதல்ல அந்த கூட்டத்தை வந்து எப்படி பாக்குறீங்க? சென்னையிலே ரொம்ப ஒரு டிராபிக் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். வளசரவாக்கம் ஏரியால அவர் விசாரணைக்கு போயிட்டு வெளியே வரதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு கலைபரமே உருவாயிடுச்சு. அவருடைய ஆதரவாளர்கள் அங்க குழுமிட்டாங்க. கிட்டத்தட்ட சீமான் ஒருவேளை கைது செய்யப்பட்டால், இல்ல அவர் வந்து ரொம்ப நேரம் விசாரணை ஆச்சுன்னா அவர் பிரச்சனை ஆயிடும்ன்ற அளவுக்கு ரிப்போர்ட்டிங்லாம் வந்துட்டு இருந்தது லைவ்ல இருந்து. சீமானினுடைய இந்த ஆதரவு, அவர் என்ன பண்ணாலும் அவருக்கு ஆதரவு கொடுக்க நாங்க இருக்கோம்னு சொல்ற அந்த தம்பிகளுடைய அன்பு, தங்கைகளுடைய அன்பு குறிப்பாக நாம் எப்படி பாக்குறீங்க?
எல்லா கேள்விகளையும் ஒரே கேள்வியிலே அடக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல, அது வந்து பேசு பொருளாக இருந்தார் அப்படிங்கிறத விட இந்த ஊடகங்களுக்கு ஒரு பேசு பொருள் தேவைப்படுது. சரியா? ஒரு பரபரப்பான பேசு பொருள் தேவைப்படுது. விமான நிலையத்துல இறங்கி அவர் வர்றத அப்படியே வந்து ஒரு ரெண்டு மூணு சேனல் வந்து லைவ் பண்றாங்க. இது வந்து அந்த அந்த சேனலினுடைய தரத்தை காட்டுதுன்னு நான் நினைக்கிறேன். வெளிப்படையாவே நான் சொல்றேன், நானும் ஒரு ஊடகவியலாளர் தான். ஆனா இது அந்த சேனல்களினுடைய தரத்தை காட்டுகிறது. என்னன்னா, ஒரு தலைவர் ஒரு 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 சாதனை செஞ்சுட்டு வந்திருக்காரு, இல்ல ஏதோ ஒரு போராட்டத்துல கலந்துக்கிட்டு ஒருத்தர் வந்து வந்திருக்காரு, இல்ல ஒரு ஒரு பெரிய விளையாட்டு வீரர் ஒருத்தர் வந்து நம்ம இந்தியாவுக்காக பதக்கம் வாங்கிட்டு வந்திருக்காரு, தமிழ்நாட்டினுடைய பெருமையை வந்து ஒலிம்பிக்ல நிலைநாட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு லைவ் கொடுக்கறது சரியானது, கொடுக்கணும். அது ஒண்ணு. இவர் என்ன பண்ணிட்டு வந்திருக்கிறாருன்னு தெரிஞ்சும் நீங்க வந்து அவர் என்னவோ ஒரு பெரிய தியாகி மாதிரி, அவர் இந்த நாட்டுக்காக அப்படியே வந்து தன்னுடைய வாழ்க்கையே தமிழின விடுதலைக்காக அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒரு தலைவர் மாதிரி நீங்க பில்டப் கொடுக்கறது இருக்குல்ல, இதுல வந்து சீமான் தரப்ப சொல்லி பிரச்சனை குறை குறை சொல்ல முடியாது நாம. ஏன்னா அவங்க கட்சி, அவங்க தலைவர், அவங்க வந்து பதினைந்து ஆண்டுகளாக மூளைச்சலவை செய்யப்பட்ட ஒரு ரோபோட்கள் அப்படிதான் இருப்பாங்க. ஆனா இந்த சேனல்களுக்கு என்ன வந்துச்சு? இல்ல இந்த ஆளு போய் எங்கேயாவது டெல்லியில போயிட்டு போராடி தமிழ்நாட்டுக்கான நிதியை விடுவிச்சுட்டு வந்திருக்கிறாரா? இல்ல பேரிடர் நிவாரண நிதி கொடுக்கல ஒன்றிய அரசு, நான் போய் போராடி என்னுடைய விவசாயிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்லிட்டே இருக்காரு வாய்க்கு வாய், அப்படி போய் அந்த விவசாயிகளுக்கான அந்த ஆஹ் இயற்கை பேரிடர் நிதியை வந்து அங்கிருந்து விடுவிச்சுட்டு வந்திருக்கிறாரா? இல்ல கல்வி நிதியை வந்து அங்கிருந்து கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாரா? இல்ல என்ன செஞ்சுட்டு வந்தா இந்த ஆளுன்னு சொல்லிட்டு இவ்வளவு பெரிய பில்டப் இந்த ஊடகங்கள் கொடுக்குது. அப்போ ஊடகத்தினுடைய தரம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு எப்பவுமே. ஊடகத்தினுடைய தரம் அப்படிங்கிறத இந்த நிகழ்வு வந்து பெருமளவுக்கு கீழே இறக்கிட்டாங்க இந்த ஊடகங்கள் அப்படிங்கிறதா என்னுடைய விமர்சனம் ஒண்ணு. இன்னொன்னு, கூட்டம் கூடி இருக்கிறது அப்படின்னு சொல்றது அது வந்து ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டது, எல்லோருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தியை நாம பார்த்தோம் அதே ஊடகங்கள்ல. அப்போ ஒரு அழைப்பின் பேரில் எல்லாரும் வந்து கூடியிருக்கிறாங்க. அதுல தம்பிகளினுடைய அன்பு அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் இது புதிதாக சேர்ந்த தம்பிகளினுடைய அன்பு அப்படிதான் இருக்கும். போக போக தான் வந்து அண்ணனுடைய முகம் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா இன்னும் இந்த தம்பிகள் வந்து அண்ணனோட கொஞ்சம் நெருங்கலை இல்லையா? சோ நெருங்கும் போது அண்ணனுடைய உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும்போது அந்த தம்பிகள் வந்து இயல்பாவே வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது ஒரு பக்கம். இன்னொன்னு தங்கைகள் அப்படின்னு நீங்க சொல்லும் போது தான் எனக்கு அந்த இடத்துல பேசணும் அப்படின்னு தோணுது. ஏன்னா நேற்றைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பெண்ணை வந்து ரொம்பவே ஊடகங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஆஹ் அங்க வளசரவாக்கத்துல விசாரணை நடக்கிற காவல் நிலையத்திற்கு முன்பாக அந்த பகுதியில உள்ள விடல தன்னை, ஏன்னா எங்க அண்ணன் வந்து உள்ள இருக்காரு, விசாரணைக்கு கூட்டிட்டு போறாரு, அவருக்கு பாதுகாப்பா நான் போனேன், என்ன உள்ள விடலைன்னு சொல்லிட்டு ஒரு பெண் வந்து காவல்துறையினரோட அவ்வளவு வாக்குவாதம் வந்து செஞ்சதை நம்ம பார்த்தோம். அந்த பெண் யாரு அப்படின்னா மறைந்த வீரப்பனோட பொண்ணு. ஊடகங்களினுடைய மொழியில் சொல்லணும் அப்படின்னு சொன்னா சந்தன கடத்தல் வீரப்பன் அவருடைய மகள் அந்த பொண்ணு. இப்ப எங்களுக்கு என்ன ஒரு புரியலன்னா அந்த பொண்ணு உண்மையிலேயே வந்து ஆஹ் தன் அப்பாவை பத்தி முழுமையாக தெரிந்து வைச்சிருக்கிறாளா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. ஏன்னா ஆஹ் வீரப்பன் அவர்களை பத்தி நம்ம படிச்சது, மற்ற தலைவர்கள் எல்லாம் இப்ப கொளத்தூர் மணியண்ணன், ஆஹ் நக்கீரன் கோபாலையன் அண்ணன் இவங்க எல்லாம் சொல்லி, நெடுமாறன் ஐயா இவங்க எல்லாம் சொல்லி நாங்க கேட்டது என்ன அப்படின்னா, பெண்கள் மீது பெரிய மதிப்புடையவர் அவர்னு சொல்லுவாங்க. பெண்களை வந்து தெய்வமா பார்க்கக்கூடியவர் யாரு? அஹ் வீரப்பன். அவர்கள் அவருடைய கிராமத்தில் இருக்கின்ற பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவர்களை துப்பாக்கியால சுட்டு கொன்னவர் அவருன்னு சொல்லுவாங்க.
அவங்க கேங் மெம்பர்ஸ்லயே ஒருத்தர் அப்படி பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி.
சொல்லுவாங்க. அப்போ அவங்க அதான் அவருடைய கேங்ல இருந்தவரே ஒருத்தர் தப்பு பண்ணாரு அப்படின்றப்போ அவரையே வந்து சுட்டு கொன்னவர் அவர். அப்போ அப்படிப்பட்ட ஒரு அப்பாவினுடைய மகள் ஒரு பாலியல் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற, ஏறத்தாழ அது உண்மை அப்படின்ற இடத்துக்கு நிரூபிக்கப்பட போகிற ஒரு பாலியல் குற்றவாளிக்கு போயிட்டு இவ்வளவு வந்து பேசுறாங்க, கண் கலங்கி அழுறாங்க அப்படின்னா உண்மையிலேயே வந்து அந்த இடத்துல நமக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்குங்க. அதுக்கான விடை இப்ப வரைக்கும் நமக்கு தெரியல. புரியுதா? ஏன்னா சீமான் என்ற ஒரு மனிதர் வந்து அவரோட கட்சியில சேர்ந்தவங்களை வந்து அவர் ஸ்பாயில் பண்ணிட்டாரு, மூளைச்சலவை பண்ணிட்டாரு, அவங்கள வந்து சும்மா போலியான வாக்குறுதிகளை கொடுத்து இவருடைய அந்த உணர்ச்சியை வயப்படுத்துகின்ற பேச்சாற்றலை வைத்து அவங்க அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு என்ன சொல்றது, இந்த தமிழ் சமூகத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய இந்த பொது வெளி இருக்கு இல்லையா, அந்த சூழல் இருக்கு இல்லையா, அதையே அவர் கெடுத்து வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு புரியுது. சரி, ஏன்னா இந்த இந்த பெண்களுக்கு வந்து ஒரு கூச்சம் வரணும்.
நேற்று அந்த பெண் முன்னாடி தான் அவர் வந்து பேசுறாரு, நான் வந்து ஒரு
பேசுறாரு, முன்னாடிதான் பேசுறாரு, நான் வந்து அஹ் ஏழு முறை வந்து கருக்கலைப்பு செஞ்சேன்னு சொல்றாங்க, பரவாயில்ல அப்படின்னா இதுதான் அதிகமா இருக்கும் போல இருக்கு, நான் தான் கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு பொறுக்கி கூட இந்த மாதிரி பேச மாட்டான், சரியா? ஆனா ஒரு கட்சியோட தலைவன் சொல்லிக்கிறாள் பேசுறாரு. இது பெண்கள் ரெண்டு பேரும் பின்னாடி அந்த பக்கம் இந்த பக்கம் வேற உட்கார வச்சிருக்கிறாரு. அப்போ இந்த பெண்களுக்கு கொஞ்சமாவது வந்து ஒரு மனசு கூசணும்ல.
இன்னொன்னு, பாதிக்கப்பட்டு புகார் கொடுத்திருக்கிற நடிகை vijayalakshmiயை பத்தி அவர் தப்பா பேசுறாரு, புரியுதா? அப்போ பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணையே வந்து தப்பா பேசுற ஒரு ஆள் கிட்ட, ஒரு ஆள் பக்கத்துல நம்ம இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஒரு தன்மான உணர்வு அப்படின்றது ஏன் அந்த பெண்களுக்கு இல்லாம போச்சு? இது வந்து முதல் கேள்வி. இதற்கு மேல நம்முடைய சிபிஎம்மினுடைய மகளிர் பிரிவினுடைய தலைவர் உ வாசுகி அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, பெண்கள் வந்து அங்க இருக்கக்கூடாது, அங்க இருக்கிற பெண்கள் எல்லாருமே வந்து வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது எந்த அடிப்படையிலன்னா அந்த பெண்களினுடைய தன்மானம் அந்த இடத்துல வந்து கேள்விக்குள்ளாக்கப்பட்டது. ரெண்டு பெண்களை பக்கத்துல வச்சுக்கிட்டே வந்து இன்னொரு பெண்ணை பற்றி தவறாக பேசுவதும், தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை என்னவோ தனக்கு பெரிய அவார்டு கொடுத்துட்டாங்க, ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டோம் நானுன்ற மாதிரி ஒரு தலைவர் ஒரு பொறுக்கித்தனமா பேசுறாரு. அதை வந்து எப்படி இந்த பெண்கள் சகிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றது நமக்கு புரியல. சோ இப்போ என்னன்னா அங்க இருக்கிற பெண்கள் வந்து இதை பத்தி யோசிக்கணுங்க உண்மையிலேயே.
பலவந்தமாக விருப்பம் இல்லாம நான் ஒன்னும் vijayalakshmi கூட எந்த உறவும் வச்சுக்கல, அதை தான் அவர் மீன் பண்றாரு.
முதல்ல vijayalakshmi யாருன்னே தெரியாது, சரியா? அவரோட ஸ்டேட்மெண்ட் ஆரம்பத்துல இருந்து வாங்க, vijayalakshmi யாருன்னே தெரியாதுன்னு அவர் சொன்னாரு. அதுக்கப்புறம் இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டே வர்றாரு. இப்பதான் வந்து ஒண்ணுன்னா வருது வெளியில, சரியா? இப்ப என்ன சொல்றாருன்னா, எங்க வீட்டுல வேலை செய்கிற ஒரு வேலையாள் மூலமாக அந்த அம்மா வந்து என்கிட்ட உதவி கேட்டு குறுஞ்செய்தி அனுப்புனாங்க, அதாவது குரல் செய்தி அனுப்புனாங்க. அதனால நான் என்ன பண்ணேன்னா ரெண்டு மூணு மாதத்திற்கு மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் நான் வந்து அவங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. முதல்ல vijayalakshmi யாருன்னே தெரியாது, அப்புறம் ஒரு வேலையாள் மூலமாக அவங்க வந்தாங்க. இது எல்லாமே என்னன்னா புகார் தந்த நடிகை vijayalakshmi அவர்களை இழிவுபடுத்துகின்ற ஒரு செயல்.
கேரக்டர் அசாசினேட் பண்ணும்
கண்டிப்பாக கண்டிப்பாக, ஏன்னா இழிவுபடுத்துகின்ற ஒரு செயல், அவமானப்படுத்துகிற ஒரு செயல் ஒண்ணு. இன்னொன்னு நான் கேட்கிறேன், இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பேட்டியில தான் வந்து அதால சொல்லியிருந்தாரு, நான் வந்து பிச்சை எடுத்துதான் வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. வெக்கமே இல்லாம நான் பிச்சை எடுத்துதான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொன்ன ஒருத்தர் உங்ககிட்ட உதவி கேட்டு வர்றவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுக்குற அளவுக்கு வசதி இருக்கா? அப்போ அப்ப இது ரெண்டும் முரண்பாடா இல்லையா? இல்லையா? அப்புறம் என்ன சொல்றாரு, ஆஹ் vijayalakshmi அவங்கள பத்தி என்ன சொல்றாங்க, விரும்பிதானே அந்த அம்மா வந்துட்டு போனாங்க அப்படின்னு. இதெல்லாம் எவ்வளவு ஒரு கொழுப்பெடுத்த பேச்சுன்னு பாருங்க நீங்க, சரியா? இது வந்து ஆணாதிக்க திமிரினுடைய உச்சம். இது ஆணாதிக்க திமிரினுடைய உச்சத்துல நின்னு அதால் பேசிட்டு இருக்காரு, புரியுதா? இவருக்கு சப்போர்ட் பண்ணி இன்னொருத்தரும் பேசுறாரு. இருக்கிறதுலயே கொடுமை அதுதாங்க. பே மணியரசன் ஒருத்தர், உண்மையிலே அவர் மேல இருந்த, அதாவது ஐயா மணியரசன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தோம் நாங்கெல்லாம். ஆனா இப்ப உண்மையிலேயே வந்து என்ன சொல்றது, இப்படிப்பட்ட ஒரு ஒரு தரங்கட்ட ஒரு மனிதன்னு சொல்லிட்டு நம்மள பேச வைக்கிறார் அவரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இரண்டு பேரும் ஆணும் பெண்ணும் இணைந்து உடலுறவில் ஈடுபட்டிருக்கும் போது இதை எப்படி நீங்க வந்து பாலியல் வன்கொடுமைன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும், வன்புணர்வுன்னு எப்படி சொல்ல முடியும்னு அவர் கேட்கிறாரு. இது வேறு, திருமணம் செய்யாமல் ஏமாற்றி விட்டார் அப்படின்னு சொல்ற வழக்கு வேறுன்றாரு. இவர் வந்து உண்மையிலேயே என்ன மாதிரியான ஆளு அப்படிங்கிறது நமக்கு புரியல.
அவங்களுக்கு ஆசான்.
அவருக்கு ஆசான் அப்புறம் எப்படி இருப்பாரு அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு, சரியா? ஏன்னா அதாவது ரெண்டு பேருமே வந்து மனமொத்து இருந்தார்கள், ஆனா ஏமாற்றப்பட்டாங்க அந்த பெண்ணு. அவங்க புகார் கொடுக்குறாங்கன்னா அப்புறம் இது என்ன வழக்கு, அது அது என்ன வழக்காக எடுத்துப்பாங்க? காவல்துறை என்ன எடுத்துக்கும், நீதித்துறை என்ன எடுத்துக்கும்? அப்ப நீதிமன்றத்திற்கெல்லாம் தெரியாத சில சட்ட நுணுக்கங்கள் அப்படின்றது மணியரசனுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான். இப்ப எது எதுக்கு தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுன்னு கிடையாது. ஒரு அரசியல் ரீதியாக அவரை நீங்க இது வரைக்கும் கண்மூடித்தனமா நீங்களும் பேசிட்டு இருந்தீங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குமே வந்து பேமெண்ட் வர்ற சேனல் வந்து ஒரே சேனல் தான் வந்துச்சு. அதனால நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டீங்க. ஓகே, வேலிக்கு ஓனான் சாட்சின்ற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சாட்சியா இருந்துக்கிட்டீங்க. இந்த விஷயத்துல கூடவா ஒரு ஒரு பெண் தொடர்பான ஒரு பாலியல் புகார் தொடர்பாக ஒருத்தர் வந்து சிக்கியிருக்கிறாரு, அவர் மேல நடவடிக்கை எடுக்க போறாங்க, எடுக்கிறாங்க, விசாரணை நடந்துட்டு இருக்கு. இந்த இதுக்கு கூட ஒருத்தர் வந்து சப்போர்ட் பண்றாரு அப்படின்னா உண்மையிலேயே அவரோட வயதுக்கு கூட நம்மளால மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வராது யாருக்குமே. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு சீமான் வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்துல விசாரணைக்கு வந்திருக்கிறாரு. ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட விசாரணை நடந்துச்சுன்னு நினைக்கிறேன் அவர்கிட்ட நடந்திருக்கு.
ஐம்பத்தி மூணு கேள்விகள் கேட்டாங்க, ஒரு மணி நேரம்
இதற்கு முன்னாடி நடிகை vijayalakshmi கிட்டையும் வந்து அவங்க அங்கேயே அவங்க எந்த இடத்துலயே போய் நிறைய விசாரணைகள் நடத்தியிருக்காங்க. அவங்களும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. இவர் என்ன சொன்னாரு, திமுக அவங்கள வந்து பின்னாடி இருந்து இயக்குது, திமுகவால என்ன சமாளிக்க முடியல, டேய் உன்னை விட பெரிய பெரிய அப்பா டக்கரை எல்லாம் பார்த்த இயக்கம் திமுக, சரியா? உங்க உங்க தாத்தன் உங்க முப்பாட்டன், அதாவது நீங்க சொல்றீங்க இல்லையா மபொசி ராஜாஜி, இந்த ஜீக்களை எல்லாம் பார்த்து வந்த இயக்கம் திமுக. இந்த உதார் விடுற வேலை எல்லாம் இங்க வச்சுக்க கூடாது இந்த சீமான், புரியுதா? இவர் ரொம்ப பெரிய இவரு, இவரை சமாளிக்க முடியாம இதை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ பண்ண தப்பு இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. அந்த அம்மா வந்து புகார் கொடுத்திருக்காங்க. அது எப்ப கொடுத்தாங்க? திமுக ஆட்சியில தான் கொடுத்தாங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதா சிஎம்மா இருக்கும் போது இந்த புகார் வருது. அந்த அம்மா நடிகை வந்து vijayalakshmi வந்து புகார் கொடுக்குறாங்க. அதே ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே வந்து நீ போய் சரண்டர் ஆகிற ஜெயலலிதா கிட்ட, புரியுதா? ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜூன் மூணாம் தேதி விஜயலட்சுமியுடைய புகார் வருது, பத்திரிகைகள் எல்லாம் செய்தி வருது. அப்ப அவங்க போட்ட வார்த்தையை நான் சொல்றேன், கற்பழிப்பு அப்படின்ற சொல்லிலெல்லாம் வந்து நாங்க உடன்பாடு கிடையாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, தவறான ஒரு சொல் பயன்பாடு அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனா அதுல வந்த செய்தியை நான் சொல்றேன். சீமான் மீது கற்பழிப்பு உள்ளிட்ட ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு. இதுதான் அன்னைக்கு வந்த செய்தி. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜூன் மூணு ஜெயலலிதா முதலமைச்சரா இருக்கும்போது. அதே ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜூலை இருபத்தி ஆறுல இவர் போய் என்ன பண்ணிட்டாரு, சரண்டர் ஆயிட்டாரு. உடனே வந்து அந்த வழக்குகளை நீர்த்து போக செஞ்சுட்டாங்க, அல்லது வந்து இழுத்து மூடிட்டாங்க அந்த அம்மா. இதுதான் நடந்துச்சு. என்ன ஆதரவு கொடுத்தாரு? இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு சொன்னாரு. அவங்கதான் ஈழத்தாய் அப்படின்னு சொன்னாரு. ஈழம் தொடர்பாக ஜெயலலிதா அரசு எடுக்கிற அத்தனை முயற்சிகளுக்கும் நாங்கள் ஆதரவு தருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மண்டியிடாத வீரமா மானமா தெரியாதுல்ல, ரைட்டு, ஆஹ் ஏதோ ஒண்ணு மொத்தத்தையும் கொண்டு போய் என்ன பண்ணாரு, ஜெயலலிதா காலடியில போய் சமர்ப்பிச்சு அங்க போய் கையை கட்டி வாயை பத்தி உட்கார்ந்து இருந்துட்டு வந்தாரா?
மண்டியிடாத மானம், வீழ்ந்து விடாத வீரம்.
அப்ப எப்ப அந்த வழக்கு போட்டாங்க? ஜெயலலிதா ஆட்சியில போடப்பட்ட வழக்கு. அதுதான் இப்ப மீண்டும் மீண்டும்
திமுக பிரஷரைஸ் ஆகி சீமானை எதிர்கொள்ள முடியாமல் இந்த வழக்கை வைத்து எல்லாத்தையுமே சொல்றாங்க.
என்ன பிரஷரைஸ், அதுதான் நான் முதல்லயே சொன்னேனே,
வீட்டுக்கு வந்து அந்த வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணது, கிழிச்சு போட்டது, அடிச்சது.
அதெல்லாம் ஒரு அது காவல்துறை நடவடிக்கை அது, சரியா? அதாவது நீ வந்து ஒரு சம்மன் வந்து ஒட்டுவாங்க, நீ அதை கிழிச்சு போடுவியா? அதுக்கு அந்த அம்மா அவரோட மனைவி என்ன விளக்கம் சொல்றாங்க அப்படின்னா, கயல்விழி அதை வந்து நான் படிக்கிறதுக்காக கிழிச்சிட்டு எப்படி பீஸ் பீஸா கிழிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலை இல்லை இல்லாம இருக்கீங்களா வீட்டுல, அதை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் படிக்கிறதுக்கு?
படிக்கிறதுக்காக கிழிச்சாங்க.
இது யாராவது புத்தி உள்ளவங்க யாராவது ஏத்துப்பாங்களா இத? ஏன் படிக்கணும்னா உன் வீட்டு கேட்ல தானே ஒட்டி இருக்கு, கேட்டை உள்ள ஓடி திறக்க முடியும்ல, திறந்து அப்படியே உள்ள இருந்தே படிக்க வேண்டியது தானே? இல்ல ஒரு போட்டோ ஷாட் எடுத்துட்டு போனா கூட படிக்கலாம்ல. இல்ல யாருக்கு அதுல பூ சுத்திட்டு இருக்கீங்க நீங்க? யாரை ஏமாத்திட்டு இருக்கீங்க? புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து ரெண்டு பேரும் கூட்டு கலவானீங்களா அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்களா இல்லையா? அப்போ இதுல இதுல என்னன்னா, அந்த காவல்துறை அதிகாரியை பணி செய்ய விடாம தடுத்தது ஒண்ணு, அவருடைய காவலாளி கை துப்பாக்கி வச்சிருக்க கன் வச்சிருந்திருக்காரு, லோடட் கன் அதுன்னு சொல்றாங்க. அவர் ஒருவேளை தனிப்பட்ட முறையில ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன் வந்து கன் வச்சுக்கலாம், அவருக்கு வந்து பெர்மிஷன் இருக்கு, அவர் வந்து லைசன்ஸ்ல வச்சிருக்கிறாருன்னு சொன்னா அவருடைய பர்சனல் அது. அதை எப்படி நீங்க வேலை செய்யற இடத்துல வந்து யூஸ் பண்றீங்க? சீமான் வீட்டுல எப்படி அந்த கன்னை நீங்க வச்சு யூஸ் பண்றீங்க? புரியுதா? அப்ப அது எவ்வளவு பெரிய அஃபென்ஸ் அது? ஏன் அங்க அந்த இடத்துல அவர் கன் வச்சிருக்காரு? இந்த கேள்விகளை எல்லாத்தையும் மறக்கடிக்கிறதுக்காக தான் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சம்மன் ஒட்டுறது எனக்கு படிக்கிறதுக்கு தானே, மக்கள் படிக்கிறதுக்கா, ஏன் வந்து வாசல்ல ஒட்டிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு தோழர் பொழிலன் வந்து Facebookல ஒரு முகநூல் ப இது முகநூல்ல பதிவு போட்டிருக்காரு. பாவலரேறு ஐயாவுக்கு அந்த சம்மன் காவல் நிறைய வழக்குகளை எல்லாம் சந்தித்தவர் அவரு. அவர் வந்து இந்த மாதிரி கிடையாது, எப்படி நினைச்சிடக்கூடாது நம்ம. அவர் வந்து என்ன சொல்றது, வேற லெவல் தலைவர் அவரெல்லாம் வந்து அவர் வந்து தமிழ் தேசியத்திற்காக, தமிழ் தேசிய விடுதலை குறித்து பேசியதற்காக நிறைய வழக்குகளை சந்தித்த உண்மையான தமிழ் தேசிய தலைவர் பாவலரேறு அவர்கள். அப்ப அவருடைய வீட்டுல வந்து வெளியில வந்து ஒட்டிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு பொழிலன் வந்து அப்போ ஆனானப்பட்ட பாவலரேறு ஐயாவுக்கே வெளியில சம்மன் ஒட்டினாங்கன்றப்போ ஒரு பாலியல் குற்றவாளி பொறுக்கித்தனமா பேசிட்டு இருக்கிற ஓ வீட்டுல வந்து அம்மா வாங்க ஐயா வாங்கன்னு கேட்டு கொடுப்பாங்களா? ஏன் ஒட்டினா என்ன தப்புன்னு கேக்குறேன் நான். இது வழக்கமா இருக்கிற நடைமுறை தானே. ஏன் வழக்கறிஞரான உங்களுடைய மனைவிக்கு தெரியாதா இது வழக்கமான நடைமுறைன்றது? இது இது எல்லாமே இது வந்து வழக்கை
பாலியல் குற்றவாளி அப்படின்னு நீங்க சொல்றதே வந்து சீமான் அதுதான் அவர் வந்து ட்ரிகர் ஆயிட்டார். நேற்று நைட்டு கூட விசாரணை முடிஞ்சு வெளியே வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு.
உம்
நிறைய நேரம் கேள்விகள் கேட்கப்படுது. கடைசியாக இந்த கேள்வி கேட்கும்போது சொல்றாங்க, நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து சரியில்லையே, நேற்று வந்து இந்த மாதிரி கதற கதற கல்லூரி பொண்ணு அப்படின்லாம் பேசுறீங்களே அப்படின்லாம் பேசும்போது நீங்க என்ன பேசுறீங்களே, பிச்சு புடிங்க திங்குறீங்களே எல்லாரும், பாலியல் குற்றவாளி சீமான் அது இது நீங்க எல்லாரும் போட்டு என்ன அசிங்கப்படுத்துறீங்க, நான் அதை எதிர்கொள்றேன், என்னுடைய குடும்பத்துல இருக்கவங்க என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கட்சிக்காரங்களாம் எப்படி அதை ஃபேஸ் பண்ணுவாங்க, அப்போ நீங்க ஒரு முடிவு பண்றீங்க, என்ன அசிங்கப்படுத்துறீங்க, அதெல்லாம் நீங்க சந்தோஷமா என்ஜாய் பண்றீங்க, திரும்ப நான் ஒரு வார்த்தை திரும்ப பேசுறேன் அதை வந்து முகம் சுளிக்குதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்றாரு. முதல்ல அவர் பேசிய கருத்தை நியாயப்படுத்துறாரு அண்ட் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் மற்றவர்கள் மேல.
அதாவது பேசினதே அயோக்கியத்தனமான பேச்சு, சரியா? பொறுக்கித்தனமான பேச்சு. நான் திரும்ப திரும்ப சொல்ற, பொறுக்கித்தனமான பேச்சு. என்ன சொல்றது, ஒரு ஆணாதிக்கத்தினுடைய திமிருடைய உச்சத்துல நின்று பேசின அந்த பேச்சுக்கள் அதெல்லாமே, அதையும் அவர் நியாயப்படுத்திட்டு பேசுறாருன்னா இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு தான் அர்த்தம் இதுல, சரியா? இப்போ நீங்க பேசுற பேச்செல்லாம், நீங்க பயன்படுத்துற சொற்கள் எல்லாம் என்ன காயப்படுத்துதுன்னு இவ்வளவு வந்து உனக்கு வலிக்குது இல்ல? நீ என்னென்ன மேடைகள்ல பேசுன, எங்களுடைய தலைவர்களை பத்தி எல்லாம் நீ வந்து தமிழ்நாட்டினுடைய தலைவர்கள், தமிழ் மக்களால் போற்றப்படுகின்ற தலைவர்களை நீ என்னெல்லாம் அசிங்கப்படுத்தி மேடையில பேசுற, என்னென்ன சொற்களை எல்லாம் நீ பயன்படுத்தின, உம் நீ பெரியார என்ன சொன்ன? பெண்கள் விஷயத்துல வந்து அவர் வந்து எப்படி வேணா இருக்கலாம்னு பேசினாரு, இதெல்லாம் நீ சொன்னியா இல்லையா? அப்ப எல்லாருக்கும் மனசு புண்பட்டு இருக்காதா? இப்போ உன்னை பேசுறது உன் உண்மையை சொல்றது உனக்கு மனசு குத்துதுன்னு சொன்னா, நீ இல்லாததும் பொல்லாததும் பொய்களையா பேசிட்டு இருக்கிறப்போ யாருக்குமே மனசு புண்பட்டு இருக்காதா? இல்ல பாலியல் குற்றவாளி இல்லாம அவர் வேற என்ன குற்றவாளிங்க? விடுதலை போராட்டத்துல ஈடுபட்டு பிரிட்டிஷாரால் கைது செய்யப்பட்ட குற்றவாளியா அவரு? பாலியல் குற்றவாளி தானே. அவர் மேல போடப்பட்டிருக்கிறது பாலியல் வழக்கு தானே, வேற ஒண்ணும் இல்லையா? அப்ப என்ன சொல்லுவாங்க? வேணா பாலியல் குற்றம் சுமத்தப்பட்டவர் நாளைக்கு குற்றவாளியாக ஆக போகிறவர் அப்படின்னு வேணா சொல்லலாமா? இதுல என் குடும்பம் பாதிக்கப்படும், என் பையன், அந்த அக்கறை உனக்கு இருக்கணும், புரியுதா? உன் குடும்பத்து மேல உனக்கு அக்கறை இருக்கணும். நீ ஒரு சமூகம் வந்து உன் குடும்பத்து மேல அக்கறைப்படும், நீ எப்படி யோசிக்கிற? நீ முதல்ல இந்த சமூகத்து மேல அக்கறையோட பேசுறியா? உன்னுடைய பேச்சுக்கள் ஏதாவது ஒண்ணு இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நல்லதை செய்யக்கூடிய வகையில இருக்கா? இங்க இருக்கிற இளைஞர்கள் எல்லாரையுமே வந்து மூளை சலவை செய்து அவர்களினுடைய அந்த சிந்தனைகளை எல்லாம் மழுங்கடிச்சு உன்னுடைய அந்த அந்த ஒரு ஒரு ஆவேசமான பேச்சு, பொய், இதை எல்லாத்தையும் வச்சு ஒரு கூட்டத்தை நீ வந்து வளைச்சு வச்சுக்கிட்டு இவ்வளவு வேலைகளை நீ வந்து இந்த சமூகத்துக்கு எதிராக ஒரு சமூக விரோதியா செயல்பட்டு இருக்க. நீ நீ எப்படி வந்து இதெல்லாம் வந்து இவங்க கிட்ட கேட்கறதுக்கு உனக்கு என்ன என்ன சொல்றது, என்ன உரிமை இருக்குன்னு கேட்கிறேன், என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். உன்னுடைய மகன் பாதிக்கப்பட உண்மைதான், நாங்க இல்லைன்னு சொல்லல. ஏன்னா ஒரு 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 அப்பா மேல ஒரு பாலியல் வழக்கு வரும்போது கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பு இருக்கும் தான். இவனுக்கு அவனுக்கு விவரம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு சொல்லும் போது அந்த பிள்ளைக்கு கண்டிப்பா பாதிப்பு இருக்கும். ஆனா இத யாரு முதல்ல யோசிச்சிருக்கணும்? யாரு முதல்ல இதை யோசிச்சிருக்கணும்? நீ யோசிச்சிருக்கணும். உன் பிள்ளை மேல உனக்கு அக்கறை இருந்திருக்கணும். உன்னோட மனைவி உங்க நம்பி வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருக்கா. இன்னும் சொல்ல போனா கயல்விழி அவர்களுடைய திருமணம் வந்து அவங்க அம்மாவே வந்து கூடாதுன்னு சொல்லி வேண்டாம், இந்த மாதிரி இவன் சரியில்லைன்னு சொல்லி அவ்வளவு போராடுனாங்க. ஆனா இவங்க வந்து இல்ல நான் இவரை தான் கல்யாணம் பண்ணுன்னு ஸ்டெபானா நின்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க கயல்விழி அவர்கள். அப்போ அவர்களுக்கு நீ உண்மையா இருந்திருக்கணும் இல்லையா? அப்போ எதுவுமே நீ செய்யாம உன் குடும்பத்துக்கே நீ உண்மையா இல்லாம மத்தவங்க எல்லாம் என் குடும்பத்துக்கு நியாயமா நடந்துக்கணும்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு நான் கேக்குறேன்.
ஆஹ் பெரியார் சம்பந்தமாக பேசுனீங்க, பெரியார் குறித்து அவர் அவதூறாக பேசினாருன்னு அதை வந்து கோட் பண்றாரு இங்க. பெரியாரை பற்றி நான் பேசிட்டேன், அதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்ல முடியல அவங்களால, அதனால இந்த கேஸை கொண்டு வந்து இதன் மூலமாக எனக்கு நெருக்கடி கொடுக்குறாங்கன்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். பெரியாரிஸ்டாக அவங்களுடைய
பெரியாரை பத்தி அவர் பேசிட்டாருன்னு இல்ல, பெரியாரை பற்றி அவர் பேசுறது அப்படிங்கிறது எல்லாமே இப்ப அண்மை காலத்துல அவர் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே வெறுமனே அவதூறுகள், சரியா?
ரெண்டு மூணு மாசமா பேசிட்டு இருக்காரு.
அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். எல்லாரும் சரியான ஆதாரங்களின்படி பதில் சொல்லிக்கிட்டு தான் நாங்க இருக்கோம். யாரும் பதில் சொல்லாமலாம் இல்ல. அந்த அளவுக்கு பதில் சொல்ல முடியாத அளவிற்கு இவர் ஒண்ணும் பெரிய ஆராய்ச்சி பண்ணி உண்மைகளை தோண்டி எடுத்தலாம் அவர் சொல்லல, சரியா? ஒரு ஒரு பொய்யையும் புரட்டையும் ஒருத்தர் சொல்றாருன்னா அதுக்கு பதில் சொல்றதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் ஆகாது எங்களுக்கு. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அது இல்ல இங்க பிரச்சனை. இங்க இவர் மீது ஒரு பெண் பாலியல் புகார் கொடுத்திருக்கிறார், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அந்த பாலியல் புகாரின் அடிப்படையில் காவல்துறை விசாரிக்குது. கோர்ட்டே தெளிவா சொல்லுது, நீங்க காவல்துறை கூட வந்து சரியா, திமுகவோட காவல்துறை சரியா, திமுக அரசு, திமுக அரசின் கீழ் செயல்படுகின்ற காவல்துறை, அதனால என்ன வந்து திமுக ஒடுக்க பாக்குது, ஏன்னா நான் ஒரு பெரிய இவன் அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்கலாம், ரைட், முடிஞ்சு போச்சு. ஆனா நீதிமன்றம் யாருடைய நீதிமன்றம்? நீதிமன்றத்தை இப்ப பின்னாடி இருந்து யாராவது இயக்குறாங்கன்னு சொல்ல போறீங்களா நீங்க? இல்ல நீதிமன்றம் வந்து நடிகை vijayalakshmiக்கு ஃபேவரா செயல்படுதுன்னு இவர் சொல்ல போறாரா? அப்ப நீதிபதிகளே ஒரு கட்டத்துல வெறுத்து போய் தான் காவல்துறைக்கே அவங்க உத்தரவு போடுறாங்க, இந்த வழக்கை விட்டுறாதீங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா அதாவது என்ன சொல்றது, பாரதியார் சொல்றதா சொன்னதா சொல்லுவாங்க இல்லையா அவருடைய இதுல, படித்தவன் பாவம் செய்தால் போவான் போவான் ஐயோ என்று போவான் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஒரு தலைவன் சொல்லிக்கிட்டு ஒரு இடத்துல ஒரு தலைமை பொறுப்புல வந்து உட்கார்ந்து இருக்கிறவன் இவ்வளவு பொறுக்கித்தனம் பண்ணா அவனை விடக்கூடாதுன்றதா இன்றைக்கு நீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவுகள்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
இவர் குவாஷ் பண்ண போய் தான் மாட்டிருக்காரு. இவர் குவாஷ் பண்ண கேட்டு அதுக்கப்புறம் நீதிமன்றம் விசாரிக்க ஆரம்பிச்சு அதுவே தான் சீமானுக்கு வினையாக போய் முடிஞ்சிருக்கு.
உண்மை என்னைக்குனாலும் வெளியில வந்துதானங்க ஆகும். ஒரு அந்த அம்மா வந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் என்னுடைய பாவம், அது பாவ புண்ணியத்துல எல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது சரியா. அப்ப நாங்க வந்து கடவுள் நம்பிக்கையற்றவர்கள், எங்களுக்கு இந்த பாவ புண்ணியம், நரகம், மோட்சம், இந்த கும்பமேளா அந்த மேளா இது எதுவுமே எங்களுக்கு கிடையாது. ஆனா vijayalakshmi அவர்களுடைய வாய் வாய்மொழியில நான் சொல்றேன், அவங்க ஒவ்வொரு வீடியோலையும் சொல்றாங்க, சீமான் என்னோட பாவம் உன்னை சும்மா விடாது. ஈரோடுல தோத்த உடனேயும் ஒரு வீடியோ போட்டாங்க, என் பாவம் உன்னை சும்மா விடாதுன்னு நான் சொன்னேனே நீ கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. இப்பவும் அதே வீடியோ அவங்க போடுறாங்க. அப்போ என்ன இருந்தாலும் ஒரு பெண், பாதிக்கப்பட்ட பெண், அவளுடைய கண்ணீர், அவங்க பட்ட துயரங்கள், அவங்க பட்ட அவமானங்கள், ஏன் இப்ப வரைக்கும் நீ அவங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க? அப்ப இது எல்லாமே வெட்ட வெளிச்சத்துல இருக்கு, ஊடக வெளிச்சத்துல எல்லாமே வருதுன்றப்போ அப்போ அந்த உண்மை ஒரு நாளைக்கு பேசதானே செய்யும். பேசும்போது இந்த பொய்யனுக்கு அது வலிக்கத்தான் செய்யும், அதுல ஒண்ணும் பண்ண முடியாது. நாம
எஸ் மேம், இறுதியா ஒரு கேள்வி, அவரை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் முன்வைக்கிற குற்றச்சாட்டு அப்படின்றது அல்லது சீமானுக்கு ஆதரவாக அவர்கள் பேசும்போது வைக்கின்ற வாதம், விஜயகாந்த் வந்து எப்படி வளர்த்து விட்டாங்களோ அவர் மீது பல நெருக்கடிகளை கொடுத்து திமுக வளர்த்து விட்டதோ அதே மாதிரி சீமானுக்கு அந்த நெருக்கடியெல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு எமர்ஜிங் லீடரா சீமான் வர போறாரு, விஜயகாந்த் சந்தித்த அந்த இன்னல்கள் எல்லாத்தையும் தான் சீமானும் சந்திச்சுட்டு இருக்காருன்ற ஆதரவு ரைட் அப்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. அதுக்கு உங்களுடைய பதில்?
சொல்றவங்களுக்கு வெக்கமும் கிடையாது, மானமும் கிடையாது, சூடு சொர்ணம் எதுவுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் சரியா. என்னன்னா யாரு கட்சி தொடங்கினாலும் உடனே ஐயோ திமுகவுக்கு ஆபத்து, அவ்வளவுதான், திமுகவோட வாக்குகள் எல்லாம் போயிடுச்சு.
விஜய் வரைக்கும் சொல்றீங்களா?
யாரு தொடங்கினாலும் அப்படிதான். ஒரு சின்ன என்ன சொல்றது, இந்த நம்ம சென்னை மொழியில ஸ்லாங்ல சொல்லுவாங்களே பிள்ளைக்கா பசங்கன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி யாராவது பிள்ளைக்கா பசங்களா கட்சி தொடங்கினா கூட உடனே திமுகவுக்கு தான் ஆபத்து. என்னங்கடா இது, திமுகன்றது எவ்வளவு பெரிய ஒரு இயக்கம், அது எத்தனை ஆண்டு காலமாக நீதி கட்சி தொடங்கி இப்ப வரைக்கும் அந்த வேறு வந்து அப்படியே தொடர்ந்து வருகின்ற ஒரு இயக்கம். நீங்க அந்த கட்சியை போயிட்டு ஒரு விளையாட்டு பிள்ளைங்க தொடங்குற கட்சியோடெல்லாம் நீங்க வந்து ஒப்பிடுவீங்க, ஒரு சுயநலவாதிகள் தொடங்குற கட்சிகளோடெல்லாம் நீங்க ஒப்பிட்டு பேசுவீங்கன்னா பேசுறவங்களுடைய என்ன சொல்றது, ஆஹ் தலையில ஏதோ பிரச்சனை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்திய தமிழ் நிகழ்ச்சியை கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.